அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆடி மாதம் மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை, திரையோதசி திதி, மூல நட்சத்திரம், ராகுகாலம் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் சாயங்காலம் மூணு டு நாலரை. அப்போ நல்ல நேரம் காலையில் ஒம்பது டு பத்து, சாயங்காலம் நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். இன்று சந்திராஷ்டமம் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு உடையது. நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம் வெண்மை, அவாய்ட் பண்ண வேண்டியது வந்து மஞ்சள் கலர். சாப்பிட்டது வந்து பைனாப்பிள் அல்லது சுகர்கேன் ஜூஸ் எதுவும் சாப்பிட்டுக்கலாம். இப்பொழுது நட்சத்திர பலன் வரிசையில் இன்னைக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட அமைப்பை பற்றி பார்த்துட்டு நம்ம ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து எப்படின்னா, அவங்க பிறர் வந்து உங்களை பற்றி ஏதாவது குறையாக சொல்லிட்டாங்கன்னா அதை உங்களால் பொறுக்க முடியாது. பிறர் வந்து எப்போ உங்களை பாராட்டி தான் பேசணும், குறை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி மென்டாலிட்டி உடையவங்களை. வழக்குகளை தீர்க்கும் வல்லவர், அதாவது ஏதாவது பிரச்சனை வந்து அதிலிருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கக்கூடியவர், அதை பற்றி நல்லா தெரிஞ்சவர். அதே மாதிரி வந்து பால் நெய்யில் ரொம்ப இஷ்டம், விரும்பி சாப்பிடக்கூடியவர். ஒப்பற்ற கல்வி, படிப்பில் வந்து பெரிய லெவல், ரொம்ப பெரிய லெவலில் படிக்கக்கூடியவர். பெண்களுக்கு வந்து பொருள் செலவு செய்ய மாட்டார். அவங்க கேட்டால் கூட மனைவியாக இருக்கட்டும், குழந்தையா மகளாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், ஜாஸ்தி செலவு பண்ணுறது இல்லை. உயர்ந்த மூக்கு. அதே மாதிரி வந்து பொருள் தேடுவதில் சாதுரியம் மிக்கவர். அதே சமயத்தில் வந்து பொருள் நிறைய சேர்ப்பார், மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டார். அந்த கொடைக்குணம் என்பது கிடையாது. நண்பர்களே, இப்போது நாம் ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். முதலில் மேச ராசி. இந்த ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படுமாகில் சப்ஸ்கிரைப் செய்யவும் ஷேர் செய்யவும். மேசராசி இன்றைய பலன் எப்படி இருக்கும்னா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்கிறவங்களுக்கு வந்து நல்ல சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்கள் ரிலேஷன் மத்தியில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறது. அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு முடிவெடுக்கிறீர்கள். ஆமாம், பணப்புழக்க வழக்கங்கள் ஓரளவு நன்றாகவே இருக்கிறது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க கூட நல்ல முன்னேற்றம் தான். ஆமாம், உத்தியோகத்தில் உள்ளவங்க வந்து கொஞ்சம் ஜாஸ்தி உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்து ரிஷபராசி. இன்னைக்கு வந்து சந்திராஷ்டம தினம். அதனால் புதிய முயற்சிகள், நீண்ட பிரயாணம், ஆமாம், மனைவி குழந்தைகிட்ட கிண்டலாக பேசுகிறது இந்த வந்து தவிர்த்துங்க. நீங்கள் கிண்டலாக பேசுகிறத இன்னைக்கு இன்னைக்கு உங்கள் சூழ்நிலைப்படி அவங்க சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. எதிர்பாராத வர உங்கள்கிட்ட இருந்து எதிர்பாராத நபர்களிடமிருந்து பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. பணம் வர்றது மாதிரி வருது, செலவாயிருது. மெடிடேன் மெடிடேஷன் பண்ணிட்டு வாங்க, மனதை அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து வந்து மிதுன ராசி. ரொம்ப நாளை விட கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கிறது. குடும்பத்தில் வந்து கொஞ்சம் குதூகலமான சூழ்நிலை தான் இருந்துக்கிட்டு இருக்குது. தேவையான அளவில் பணம் வந்து சேருகிறது. திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமணம் நிச்சயமாகிறது. புதிய தொழில் ஓரளவு நன்றாக போகிறது. அம்மாவோட உடம்பு மட்டும் நல்லாவே இருந்துக்கிட்டு இருக்குது. அப்பாவுக்கு கொஞ்சம் டல்லாக இருந்துக்கிட்டு இருக்குது, பிரச்சனையாக இருக்கிறது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் வந்து நல்ல லாபம் கிடைக்கிறது. அடுத்து வந்து கடகராசி. சிறு பிரயாணம் செய்ய வேண்டிய வாய்ப்பு வந்திருக்கிறது. அந்த வந்து நீங்கள் வந்து கடன் வாங்குறதுக்கு தயங்குறது இல்லை. அதே மாதிரி வந்து கோழி தூக்கம், நீண்ட நேரம் தூங்கணும்னு நினச்சா கூட சிச்சுவேஷன் அதுக்கு ஒத்துக்க மாட்டுக்குது, சூழ்நிலை இடம் தரவில்லை. உங்களுக்கு வந்து கஷ்டம்னு சொன்னால் கூட யார்கிட்ட சொன்னால் கூட யாரும் நம்புறதில்லை. ஏன்னா அவங்களோட தோற்றம் வந்து அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கிறது. அடுத்து சிம்மராசி. கடந்த சில கடந்த கால நினைவுகள் உங்கள் மனசில் வந்துட்டு வந்துட்டு போகுது. குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஜாஸ்தி வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து சுற்றத்தினர் வீட்டு குடும்ப நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வருகிறது. கொஞ்சம் செலவு வந்து நீங்கள் எதிர்பார்த்த விட ஜாஸ்தியாக தான் போய்கிட்டு இருக்கு. அம்மா மீது பாசம் கொஞ்சம் ஜாஸ்தி தான். பண வரவு வந்துடுது, ஓகே, திருப்தி. அடுத்து கன்னியாராசி. தொழிலில் வர லாபத்தை வந்து மியூச்சுவல் ஃபண்டு, சீட்டு இந்த மாதிரி பட்டதில் முதலீடு பண்ணுறீங்க. ஆமாம், உங்களோட நண்பர்களோட சப்போர்ட் உங்களுக்கு நல்லா இருந்துக்கிட்டு இருக்குது. மூத்த சகோதரர் வீட்டு நிகழ்ச்சிக்கு குடும்பத்தோட போயிட்டு வரீங்க. தொழில் நன்றாகத்தான் மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. உடல் ஆரோக்கியம் கூட ஓகே தான். கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பு கூட நன்றாகவே இருக்கிறது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அடுத்து வந்து துளாராசி. இந்த துளாராசிக்காரங்களுக்கு அந்த தொழில் நடத்துகிறவங்க வந்து அதில் சின்ன மாற்றத்தை செய்ய போகிறீங்க. அதாவது வந்து இடத்த மாற்றலாம், இல்லை தொழிலை எக்ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லது கிளை தொழில் ஆரம்பிக்கலாம். ஏதோ ஒரு மாற்றம் உறுதி. இளைய சகோதரர், அதாவது வந்து தங்கை இருந்தால் அவங்களுக்கு வந்து சுபகாரிய நிகழ்ச்சி நடக்கப் போகிறது.
அந்த படிக்கிறவங்க பசங்களுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட துறை உங்களுக்கு நன்றாக கை கொடுக்கிறது. அடுத்து வந்து விருச்சிக ராசி. பூர்வீக சொத்துல வந்து கொஞ்சம் வில்லங்கம் இருந்துக்கிட்டு இருந்தது, அது நிவர்த்தி ஆகுது. அப்பா அம்மா உடம்பு கூட நன்றாக ஆரோக்கியமாக இருக்கிறது. குடும்பம் சொந்தக்காரர்களால் நீங்கள் புகழப்படுகிறீர்கள். பணம் வந்து சேமிக்கிறத கடைப்பிடியுங்கள். கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பு நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்குது. கோல்டு அல்லது லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்து தனுசு ராசி. தேவையில்லாத விஷயங்களை மனசில் போட்டு மனசை குழப்பிக்கொள்ள வேண்டாம். மனைவிக்கு வந்து உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் ஏற்படுகிறது. வியாபாரிங்களுக்கு வந்து கடன் வந்து ஜாஸ்தி போய்கிட்டு இருக்குது. தொழில் மூலம் வெளியூர் பிரயாணம் ஏற்படுகிறது. நிலம் வாங்குறவங்க வந்து டாக்குமெண்ட்டை நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஆமாம், அதை பற்றி ரொம்ப யோசனை பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. அடுத்து மகர ராசி. மனைவி வெளியூர் பிரயாணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை. புதுசாக வீடு வாகனம் நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த எண்ணங்கள் வந்து அந்த மூமெண்ட் வந்து கரெக்டாக நல்லபடியே செல்கிறது. தகப்பனார் உடம்புனால நல்லா இருந்துக்கிட்டு இருக்கு. அவர் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. குடும்பத்தில் வந்து ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகிறது. அடுத்தால வந்து கும்பராசி. இன்வெஸ்ட்டு செய்கிற இடத்துல இருந்து டிவிடெண்ட் வருது. டைஜஷன் ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் இருந்துக்கிட்டு இருக்குது. தேவையான பணம் வந்து ரொட்டேட் ஆகுது. மனைவியோட உடம்பு கொஞ்சம் டல்லாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. பட் மனசில் வந்து எந்த விதமான டென்ஷனு குழப்பம்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்தால மீனராசி. உத்தியோகத்தை வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ஈடுபாட்டோடு செய்கிறீங்க. தொழில்துறையில் உள்ளவங்களுக்கு ஓரளவு முன்னேற்றம் தெரியுது. அரசாங்கத்தில் வந்து லோன் வாங்கி தொழிலை வந்து விரிவுபடுத்த நினைக்கிறீங்க, தாராளமாக செய்யலாம். கணவன் மனைவி உறவு கூட நன்றாகவே இருக்கிறது. ட்ரேடிங் செய்கிறவங்களுக்கு கூட ஓரளவு லாபம்தான். நண்பர்களே, இந்த ராசிபலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம்.